TubeTamil வணக்கம். பிரிட்டனினுடைய புதிய பிரதமர் கெய்ர் ஸ்டமர் பாலஸ்தீனம் குறித்து கூறியிருக்கும் கருத்துக்கள் உலகை திரும்பி பார்க்க வைத்திருக்கின்றது. பாலஸ்தீனத்திற்கு தனியான அரசு அமைக்கப்பட வேண்டும் என்று அழுத்தம் திருத்தமாக கூறியிருக்கின்றார். அவ்வாறு அமைக்கப்படுகின்ற அரசை இனிமேல் உலகில் யாராவது மாற்றி அமைத்து இல்லை என்றும் கூற முடியாது. அப்படி எந்த மாற்றமும் செய்ய முடியாத அளவிற்கு ஒரு புதிய அரசை அமைக்க வேண்டும் என்றும் அதில் மாற்றமில்லை என்றும் தன்னுடைய கருத்தை அவர் கூறியிருக்கின்றார். பாலஸ்தீனம் மேற்கு கரையில் இருக்கும் அதிபர் முகமது அப்பாசுடன் தொலைபேசி வழியில் பேசிய அவர், பதவி ஏற்றதும் காசாவிலும் மேற்கு கரையிலும் நடைபெறுகின்ற பிரச்சனைகளில் தலையிட்டு முதல் முதலாக முகமது அப்பாசுடன் பேசியது தனக்கு மகிழ்ச்சியும் பெருமையும் தருவதாக கூறியிருக்கின்றார். கொன்சர்வேட்டிவ் கட்சியில் இருந்தும் டேவிட் கெமரோன் இத்தகைய கருத்துக்களையே கூறியிருந்தார். இப்பொழுது தொழிற்கட்சி வந்திருக்கின்ற காரணத்தினால் இதில் மேலும் ஒரு சுற்று முன்னேற்றம் ஏற்பட்டு பாலஸ்தீனர்களுக்கு தனிநாடு அமைவதற்கான நிலையை நோக்கி இந்த விவகாரம் நகர ஆரம்பித்திருப்பதன் அடையாளமாக இது இருக்கின்றது. பிரிட்டன் உறுதியாக மாறுமாக இருந்தால் அமெரிக்கா தனித்துவிடும். எனவே அமெரிக்கா பிரிட்டனின் வழி வரும் என்பதனால் ஒரு புது நம்பிக்கை பிறப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கிடையில் கோபமடைந்த இஸ்ரேல் காசா பகுதியில் வீசிய குண்டுவீச்சில் யுஎன்டபிள்யூஆர்ஏயினுடைய ஜெவ்னி என்கின்ற பாடசாலையில் சுமார் ஏழாயிரம் பேர் இருந்தார்கள். வீசிய குண்டில் பதினாறு பேர் மரணமடைந்து ஐம்பது பேர் வரை படுகாயமடைந்தார்கள். இந்த பாடசாலையிலிருந்து தாங்கள் விலகி சென்று விட வேண்டும் என்று மக்கள் கண்ணீருடன் கேட்கின்றார்கள். இந்த குண்டுவீச்சு பயங்கரவாதிகள் மீது நடத்தியதாக இஸ்ரேலினுடைய படைப்பிரிவாகிய ஐடிஎஃப் தெரிவிக்கின்றது. ஆனால் அந்த இடத்தில் இருந்தவர்கள் அகதிகள், பெண்கள், குழந்தைகள், பெரியவர்கள் தவிர வேறு யாரும் இருக்கவில்லை என்றும் இது பொதுமக்கள் மீதான தாக்குதல் தான் என்றும் இறந்த சடலங்களை அடிப்படையாக வைத்து பாலஸ்தீன பகுதியினுடைய வைத்தியசாலை பிரிவு தெரிவிக்கின்றது. பிரிட்டனில் கெய்ர் ஸ்டமருடைய ஆட்சி வந்த பின்னர் தொழிற்கட்சி என்பதனால் தொழிற்கட்சியில் இது போன்ற ஒரு பெரிய வெற்றியை பெற்று பிரிட்டனில் ஒரு புரட்சிகரமான மாற்றத்தை ஏற்படுத்துவார் என்று கருதப்பட்ட டோனி பிளேயர் இப்பொழுது பொது வெளியில் தன்னுடைய கருத்துக்களை கூறியிருக்கின்றார். நேற்று முன்தினம் பிரிட்டனினுடைய பிரதமர் பிரிட்டனில் இருந்து உகாண்டா நாட்டில் தற்காலிக அகதி முகாம் ஒன்றை ஏற்படுத்தி அகதிகளாக வந்து நிராகரிக்கப்பட்டவர்களை அங்கே அனுப்பி அந்த இடத்தில் வைத்து அவர்களுடைய விண்ணப்பங்களை பரிசீலிப்போம் என்று தோல்வியடைந்த பிரித்தானிய பிரதமர் ரிஷி சுனாக் கூறிய கருத்தை அவர் நிராகரித்து இது செத்துப்போன ஒரு செயல் என்றும் பிணங்களை கொண்டு செல்வது போன்ற ஒரு வேலை என்றும் கெய்ர் ஸ்டமர் அதை நிராகரித்திருந்தார். அதை நிராகரிக்க பிரிட்டனினுடைய தொழிற்கட்சிக்கு உள்ளே தொழிலாளர் பக்கம் இல்லாமல் ஜோர்ஜ் டபிள்யூ புஷ்வினுடைய கடும்போக்குவாத பக்கத்தில் இருக்கின்ற டோனி பிளேயர் அகதிகள் பிரச்சனைக்கு ஒரு தீர்வை உடனடியாக காண வேண்டும், ஐரோப்பாவினுடைய இதய பிரச்சனையே அதுதான், எனவே இதை மறுபரிசீலனை செய்யாவிட்டால் நமது பின்னணியில் இருக்கின்ற நமக்குள் இருக்கின்ற எதிரிகள் நமக்கு எதிராக திரும்பி விடுவார்கள், இதை கவனத்தில் எடுக்க வேண்டும். அகதிகள் பிரச்சனையை தீர்ப்பதற்கு டிஜிட்டல் முறையில் ஐடி முறை, அதுபோல ஏஐ தொழில்நுட்பம் என்பவற்றை அடிப்படையாக வைத்து இந்த பிரச்சனையில் ஒரு புதிய பரிமாணத்தை எடுக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இப்படி பிரிட்டனினுடைய பிரதமரனுடைய பாலஸ்தீனம் தொடர்பான இன்றைய கருத்துக்கள் வெளிவந்த நிலையில் அதே பிரதமருடைய கட்சியைச் சேர்ந்த டோனி பிளேயரினுடைய கருத்தும் வெளியாகி இருக்கின்றது. பாலஸ்தீனத்தில் இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் அப்படியே தொடர்கின்றது. பாலஸ்தீனர்களுக்கு இரண்டு ஸ்டேட் தனியரசு தீர்மானத்தை ஏறத்தாழ அவர்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றார்கள் என்பதையே இப்பொழுது பின்னணியில் டோஹாவில் நடைபெற்று கொண்டிருக்கும் பேச்சுக்களும், இந்த பேச்சுக்களில் கலந்து கொள்வதற்காக பிரதான குழுவினர் இஸ்ரேலினுடைய உளவு பிரிவு தலைவர் டேவிட் பர்னியா டோஹா சென்றிருப்பது முதல் பல சம்பவங்களும் ராஜதந்திர நீரோட்டங்களும் அலைவரிசையாக நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இது TubeTamilனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.